மேட்டூர் அருகே மலைவாழ் மக்கள் பாரம்பரிய பாடலை பாடி பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் சௌமியா அன்புமணி மேட்டூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குளத்தூர் பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். லக்கம்பட்டி ஊராட்சியில் வாக்கு சேகரிக்க வந்த அவரை மலைவாழ் மக்கள் தங்களது பாரம்பரிய பாடலை பாடி வரவேற்றனர்.
பாராளுமன்ற வேட்பாளர் மரியாதைக்குரிய திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் உங்களை எல்லாம் தேடி உங்கள் இல்லம் தேடி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.